அட பாவிங்களா, பெத்த அப்பனையே பாம்பை விட்டு கடிக்க வச்சு கொன்னு இருக்கீங்களேடா பாவிங்களா என்று மக்கள் ஆதங்கப்படும் வகையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் பாம்பை கடிக்க வைத்து தந்தையை கொன்ற மகன்கள். திருவள்ளூர் மாவட்டத்தில் பொதட்டூர் பேட்டையை சேர்ந்த அரசு பள்ளி ஆய்வக உதவியாளர் 56 வயதான கணேசன், அவரது மகன்கள் 29 வயதான மோகன் மற்றும் 26 வயதான ஹரிஹரன். அரசு பள்ளியில் ஆய்வக உதவியாளராக வேலை செய்து வந்த கணேசன் அவரது பெயரில் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் காப்பீடு தொகை செலுத்தி வந்துள்ளார். அது மட்டுமல்லாமல் தந்தை இறந்தால் அவரது அரசு வேலை நமக்கு கிடைக்கும் என்று அவரது 2 மகன்களும் இரவோடு இரவாக நண்பர்களின் உதவியுடன் கட்டுவிரியன் பாம்பை பிடித்து கொண்டு வந்து அதை தூங்கிக் கொண்டிருந்த தந்தையின் கழுத்தில் விட்டு கடிக்க செய்து பாம்பு கடித்துவிட்டு இறந்ததாக நாடகமாடியுள்ளார்கள். அதன் பிறகு பணத்தை பெறுவதற்காக காப்பீடு நிறுவனத்திடம் சென்றிருக்கிறார்கள். எப்படி நேற்று நன்றாக இருந்தவர் இன்று திடீரென்று பாம்பு கடித்து இறந்திருப்பார்? அவரது மகன்களின் பேச்சில் சந்தேகம் எழுந்துவிடவே காப்பீடு நிறுவனத்தின் புகாரின் பேரில் போலீசார் நடத்திய விசாரணையில் உண்மை அம்பலமானது. பெற்ற தந்தையை பாம்பை விட்டு பணத்திற்காகவும் பதவிக்காகவும் கொலை செய்திருப்பது அப்பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இப்படிப்பட்ட மகன்களை என்ன செய்யலாம் என்று இந்த காணொளியின் கருத்து பக்கத்தில் தெரிவிக்கவும்.